கவிஞர் லட்சுமிபதி வாரியார்தாசன், வேலூர். 1906 ஆகஸ்ட் 25 இதே நாளில் காங்கேய நல்லூரில் கனகவல்லி தாயாருக்கும் மல்லையதாசருக்கும் மகனாக பிறந்தவர் எங்கள் மண்ணின் மகாராஜர் திருமுருக அருள்மொழியரசு வாரியார் சுவாமிகள். நூற்றாண்டு விழா 2006 வேலூரிலே மிக சிறப்பாக கொண்டாடினோம். அதாவது காங்கேயநல்லூரில் ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்து ஏறக்குறைய 150 புத்தகங்களுக்கு மேலாக 300 ஒளிநாடாக்களுக்கு மேலாக அவரது கொள்கைகள், கருத்துக்கள், பொன்மொழிகள், அறநெறிகள், வழிகாட்டுதல்கள் கொண்ட அற்புதமான அறநெறி சாரங்கள் கொண்ட அற்புதமான ஒளிவிளக்குகளை இந்த உலகிற்கு கொடுத்து சென்றவர்தான் வாரியார் சுவாமிகள். கடற்கரையிலே கலங்கரை விளக்கம் இரவிலே ஒளி வெளிச்சம் கொடுக்கும், வழிகாட்டும் கப்பல்களுக்கு மட்டும். ஆனால் வேலூர் பாலாற்றங்கரையிலே காங்கேயநல்லூரிலே பிறந்து வளர்ந்த எங்கள் வாரியார் சுவாமிகள் கலங்கரை விளக்கமாக இரவு பகல் பாராமல் சாதாரண மனிதனுக்கும் சைக்கிளில் செல்கின்றவருக்கு கூட வழிகாட்டும். எப்படி? அவர் கருத்துக்கள், அவரது அறநெறிகள், சொற்பொழிவுகள். கைத்தலம் நிறைகனி அப்பமுடு அவல் பொறி என்று எங்கேனும் கேட்டால் அங்கு வாரியார் சாமிகள் இருப்பதாக அர்த்தம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்றால் வாரியார் சாமிகள் நிகழ்ச்சியை முடித்து விட்டார் என்று அர்த்தம். அவரது சொற்பொழிவுகள் கம்பராமாயணமா, மகாபாரதமா, 4000 திவ்ய பிரபந்தமா, அருணகிரிநாதர் பாடல்களா, கந்தர் அலங்காரமா, கந்தர் அனுபூதியா, வேல் விருத்தமா, மயில் விருத்தமா, என்ன வேண்டும், எது வேண்டும், எப்போது வேண்டும், எதற்கு வேண்டும், எப்பவும் ஆல்ரெடி ரெக்கனர். அவர் சொல்லுவாரு, மூலையில டேங்க் ஃபுல்லா இருக்குப்பா, திறந்த குழாயில் தண்ணி வருது இல்ல டேங்க்ல, அந்த மாதிரி மூளையில ஃபுல்லா நான் ஏத்தி வச்சிருக்கேன் என்று அடிக்கடி வாரியார் சாமிகள் சொல்லுவார். உள்ளம் உயர்ந்தால் நீ உயர்வாய், மறந்து விடாய் மனிதா, உள்ளம் உயர்ந்தால் நீ உயர்வாய். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். அவர் வாரியார் சாமிகள் மிகவும் பிடித்த திருக்குறள். அது மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் மகாத்மா காந்தி எழுதிய அந்த சுய சோதனை, சத்திய சோதனையை படிக்க வேண்டும் என்று சொன்னவர் வாரியார் சாமிகள். அறநெறி ஒழுக்கம், பிரம்மச்சாரியாக வாழ்ந்தவர் வாரியார் சாமிகள். 19 வயதிலே அமிர்தலட்சுமி என்கிற மங்கையை மணந்து கொண்டு கடைசி வரைக்கும் அவருக்கு குழந்தை இல்லை என்று சொல்கிறார் தவிர அவர் பிரம்மச்சாரியாக வாழ்ந்தவர். அவர் இறந்த பிறகு நீங்கள் நினைத்து பாருங்கள், மனைவி இறந்த பிறகு சொத்துக்களை அனைத்தையும் திருச்சியில் இருக்கிற ராமகிருஷ்ண குடிலுக்கு, திருப்பராய்த்துறை குடிலுக்கு எழுதி கொடுத்தவர், அள்ளி கொடுத்தவர். 365 நாட்களுக்கும் அங்கு இருக்கின்ற ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்பு, கல்வி, தங்கும் வசதி போன்ற அனைத்து வசதிகளுக்கும் அவர் நிதி வசூலித்து அந்த திருப்பராய்த்துறை ராமகிருஷ்ண குடில் மாணவர்களுக்கு உதவி செய்த மகத்தான வள்ளல். கடையேழு வள்ளல்கள் என்று நண்பர் ராஜன் பாபு சொன்னதைப் போல அவர் 8வது வள்ளலாக, 64வது நாயன்மாராக வாழ்ந்து மறையவே இல்லை. அவர் இந்த மண்ணின் மிகப்பெரிய கலங்கரை விளக்கமாக, ஒளி விளக்காக, வேலூருக்கு மட்டுமல்ல இந்த வையத்திற்கே வழிகாட்டியாக, ஒளி விளக்காக, ஞான சூரியனாக, நமக்காக நடந்த கடலாக பாடும் வானம் பாடியாக, பட்டினத்தாராக, அம்பாசடரில் வலம் வந்த அருணகிரிநாதராக இந்த மண்ணிலே இன்றைக்கும் கொள்கை தீபம் ஏற்றி வைத்து ஞான சுடர் கொடுத்து நம்மையெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற இந்த பிறவிக் கடலில் நீந்தி கரையேறுவதற்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்ற ஞான விளக்கான வாரியார் சுவாமிகளை 119வது ஆண்டு விழாவிலே அவதார திருநாளிலே அவரை வணங்குவோம், அவர் திருவடிகளை போற்றுவோம். அடுத்த வாரம் அவருக்கு ஆவணி மாதம் சுவாதி நட்சத்திரத்திலே அவருக்கு நட்சத்திர பிரகாரம் அவரது அவதார தினம். அதே மாதிரி ஐப்பசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்று அவரது மறைவு தினம். அதாவது நவம்பர் மாதம் நம்ம ஆங்கில தேதி 1993 நவம்பர் 7ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். ஆனால் நட்சத்திரப்படி அவருக்கு ஐப்பசி மாதம் ஆயில்ய நட்சத்திரம். இன்றைக்கு ஆவணி சுவாதியில் அவர் பிறந்தார். சுவாதி நட்சத்திரத்தை பற்றி நம்ம பெருமையை சொல்லிக் கொண்டே போகலாம். ஆக வாரியார் சாமிகள் வழிநடப்போம், வெல்வோம். நன்றி, வணக்கம்.